ஓகே சொல்லிட்டா போட்டோவே பார்க்கல போட்டோவே பார்க்கல ஐயோ எப்படி வளத்துறாங்க அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த காலத்துல எப்படி மாப்ள போட்டோ கூட பார்க்காம ஓகேன்னு சொல்லுவீங்க என்ன காரணம் சொல்றமா சொல்றேன் சார் எங்க வீட்ல வந்து பேரண்ட்ஸ் சொன்னா அது கரெக்டா இருக்கும் சார் நான் நிறைய விஷயத்துல பாத்துக்கேன் நானா பண்ணா அது வந்து எப்படி தப்பாதான் முடியும் அவங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஒரு பாட்டு பாடுமா பொண்ணு வாய்ஸ் கேட்கணும் ஒரு பாட்டு பாடுமா பாட்டு பாடுமா எனக்கு ஒரே நர்வஸ் ஆயிடுச்சு பாட வச்சு பிச்சை எடுக்க போறியா உங்களுக்கே பாட்டு தெரியல இந்த சின்ன பிள்ளைய எங்க மாமியா சொல்லல சார் புதுகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க கிளம்பு கையா கிளம்பு கையா சிம்பிளா இருந்தாப்ல சிம்பிளா இருந்தாப்ல எந்த நகையும் எதையும் போடல இருக்கு ஆனா எதுவுமே போடாம சிம்பிளா வந்ததுனால எனக்கு ரொம்ப பிடிச்சி உண்மையிலேயே பிச்சைக்கார குடும்பம் தான் நீங்க நகை எல்லாம் போட்டுக்கலையா அன்னைக்கு இல்ல போடல ஏன் என்னோட ஐடென்டிட்டியை வந்து கரெக்டா காட்டாது உங்க வீட்டுல வாழ போற கோலம் இந்த கோலம் மேக்கப் அப்படி எல்லாம் எனக்கு தோணல எப்படி நான் இருப்பனும் ஜஸ்ட் அந்த தான் போனேன் என்ன பொறுத்த வரைக்கும் பட்டுப்புடவை கட்டுறதும் நகை நட்டு போடுறதும் எல்லாமே வேஷம்தான்

பொண்ணு பார்க்க வந்தாங்கன்னா அவங்க வந்து நிறைய பேசுறாங்களா இல்ல சைலண்டா இருக்காங்களா நான் பாப்பேன் யார் மாமியார் ஆமா எனக்கு தேவை அவங்க சைலண்டா இருக்குறதா எனக்கு வேணும் அதெல்லாம் சொல்ல அதெல்லாம் சொல்ல கூடாது சொல்றடி அதெல்லாம் நீ சொல்ல வா வா நான் அதிகமா பேச மாட்டேன் எங்க கிட்ட வந்து தொண தொணனு பேச கூடாது ஏமா நீங்களும் அதிகமா பேச மாட்டீங்க அவங்களால கொஞ்சம் பேசிட்டா நல்லா தான இருக்கும் அது நமக்கு வந்து வராதுங்க இல்ல அவங்க எது சொன்னாலும் அவங்க வந்து ஓகே அப்படின்ற மாதிரி இருக்கும் மாப்ளக்கிட்டயாவது பேசுவியா

நீ உங்க அப்பா அம்மாவை கூட்டு போவியா என்ன கூட்டு போவியா அத தேவை இடத்துல பேசுங்க நான் சொல்றேன் ஐயோ ஐயோ நான் ஊருக்கு போறேன் எனக்கு டிக்கெட் எடுத்து கொடு நான் பேச சொன்னா பேசு பேசலனா பேச அப்ப உனக்கு அடிமையா இருக்கணும் இது அடிமைன்னு சொல்ல முடியாதே என்னடா என்ன பச்சை கிட்டகா எதுக்கு எடுத்தா எனக்கு மடக்காத அப்ப என்ன சொல்ல உங்க வேலை என்னமோ அது மட்டும் தான் பாருங்க நான் சொல்றேன் என் வேலை என் பையன் என் மருமக என் புள்ளங்க பேர குழந்தைங்க எல்லாரையும் பாக்குறதாமா என்னோட வேலையே இப்படியே போயிட்டு தான் என்ன அர்த்தம் இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா

தூங்குறப்ப என்ன வைப்ரேஷன் எதை வச்சு அப்படி சொல்றீங்க எனக்கு தூங்குறப்ப கூட இருக்கு எனக்கு புரியல எஸ் இருக்கு இல்ல அதெல்லாம் இல்லையே இல்லையா இருக்குடா இருக்குடா எங்கடா இருக்கு கல்யாணம் ஆன பொண்ணு இதெல்லாம் காதுல இல்ல கையில வந்து இது இல்ல அப்படின்னு இருக்குதுங்கிறது அது ஒரு ஒரு பேட் சைன் அது எங்க பார்க்கு ஏய் உளுகாதப்பா கர்டியர் அப்படியே ஒரு வைப்ரேஷன் நான் எனக்கு அந்த மாதிரி மருமகளை நான் பண்ணா நீங்க பண்ணிக்கோங்க இல்ல பொறுமையாவே கேட்டுட்டு இருக்கேன் காதுல உங்க மாமியார் இருந்த அப்போ அவங்க வந்து மேலே எங்கெல்லாம் காதுல எல்லாம் இன்னும் பெரிய தோடா இங்க பெரிய போட்டு வச்சிருப்பாங்க அந்த மாதிரி தான் போட்டு வச்சிருப்பாங்க இப்ப அந்த மாதிரி இருக்கீங்களா

எந்த பால் போட்டாலும் கோல் போட்றானே இல்ல இல்ல கத்துங்க ஓகே ஆனா குக்கிங் மஸ்ட் கண்டிப்பா தெரியாதுன்னு சொல்லிட்டு கையை விருசிட்டு உட்கார்ந்திருக்கிறதுல கல்யாணமே பண்ணிக்க வேண்டியது இல்லையே பெரியவா மம்பட்டி விட்டு நடுமண்டு புரக்குறீயா சீனோன் அவசிய இல்ல அதுக்கு அப்புறம் கூட கத்துக்கலாம் எல்லாமே பெண்ணா பிறந்தவங்க எல்லாருக்குமே கண்டிப்பா சமையல் தெரிஞ்சிருக்கும் அது ஜீன்ஸ் கிடைக்கிற கேப்லலாம் ஆப்பு வைக்கறியே சிவாஜி வாழ்க்கையில ஜீன்லயே வந்தா அப்போ ஜீன்ஸ்லாம் சாப்பிடுறது இல்லையா சேம் ஆ டா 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 இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா

தினமும் சொல்லலையே நீங்க இல்லாத டைம்ல மட்டும் தான் நாங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம் அப்ப உங்க வேலை என்னன்னு தெரியதா என்ன சொல்லுதுன்னு புரியதா இல்லையா சமயக் காரியன்னு சொல்றா அப்ப நாங்க மட்டும் உங்க வீட்டுக்கு வந்து சமைச்சா நீ அப்ப நாங்க சமயல் கறியா சபாஷ் சரியான புட் கனவ வந்து ஏன் புருஷன் புள்ளைக்கு சமைக்க தெரியும் அவன் இல்லனா என்ன பண்ணா நீ சமை அப்படிங்கறீங்க அப்ப உங்க மனநிலை என்ன வந்து இப்ப நான் என்ன உங்கட தொடறது சரி எங்க மாமியார் தான சார் உரிமையா தான சார் சொல்றேன் ஏ மர்மகதான சார்

அப்புறம் இந்த கிரீன் கலர் சாரி அந்த மாமியார் வேண்டாம் அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டா இருக்க மாதிரி தெரியுது இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பா ஆரம்பிச்சதுல பேசாத மாமியார் அந்த மாமியார் ஏதோ ஒரு தடவை பேச வந்தாங்க அப்போ யாரை மைக்க புடிங்கிட்டாங்க அப்புறம் திரும்ப வாங்கி கொடுத்தேன் அப்போ எனக்கு ஒரு ப்ராப்ளம் இல்ல அப்படி ஒரு வார்த்தை சொல்லு ப்ளூ கலர் இவங்களா ஏமா இந்த அம்மா உன பாக்கவே இல்லமா அவங்கள ஒரு வார்த்தை பேசுறாங்கமா இந்த அம்மா இப்பதான் பாக்குற யார ஒருத்தர் அந்த மாமியார் ஏமா வேணும் சைலண்டா இருக்காங்க சைலண்டா இருக்காங்க ஃப்ரெண்ட்லியா இருக்க மாதிரி இருக்காங்க எனக்கு பாக்குறது ஆக்சுவலா பொறுத்த வரைக்கும் சைலண்டா இருக்கதா ஃப்ரெண்ட்லியா இருக்கு

அவங்க ஓகேன்னு சொன்னாங்க انا நானும் ஓகேன்னு சொன்னேன் ஏய் டேய் இந்த ஆக்ட் குடுக்குற வேலைய எல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா அவங்க எனக்கு மாமியார் வந்தா கரெக்டா இருக்கும் சொல்லு நீங்க பையன் எல்லாம் என்ன பார்க்கல அப்படியே இப்படி வந்து உங்க மாமியார் வந்தா ஓகே ஆகும்ங்கறீங்க இல்ல நான் பையனை பார்த்து பார்த்தாச்சு எங்க புள்ளங்க எல்லாம் பாயங்கறோம் எங்கள பார்த்த தம்மண்ண மாயங்கி ஓய்ந்துறோம் கடைசில என்னைய புடிச்சு வம்பு கிடுக்குது பண்றது முழுக்க நீங்க என்ன சொன்னீங்க நான் யாரு ஒரு ஒரு அப்பாவி பையன் நானே பையனா பார்த்தாச்சு ஸ்டூடண்ட் சார் அவன் படிச்சிட்டு இருக்கான் சார் என் தங்கச்சியை கட்டி வச்சுக்கலாங்க சார் பாஸ் அப்ப நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோம் பா ஒரு நல்ல பையனா இருக்கான் வீட்டுக்கு நல்ல மருமகன் மாமியார் நல்லா இருக்காங்க மாமியார் நல்லா இருக்காங்க ஏப்பா அழுகுற முரியசா என்னமா ஃபீல் பண்ணி கூவுறடா அவன் அது வித்தியாசமா கூவுறடா அவன் இப்போ நான் என்ன கேக்குறேன் உரிமைங்கிறது மருமகன்களுக்கு மட்டும் தானா மாமியார்களுக்கு அந்த உரிமை கிடையாது அந்த உரிமை அவங்க கேக்குறாங்க ஒரு மாமியார் இயல்பா அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள இருக்கு அந்த உரிமையை நம்ம வேலிட் பண்ணனும்ல